இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவையான அதே சமயத்துல ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கி ஒரு குழம்பு வந்து செஞ்சிருக்கோம். செம்பரம்பாக்கம் ஏரியிலேருந்து பார்த்தீங்கன்னா விரால் மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வந்து கட் பண்ணிட்டு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். அதுல மசாலா வதக்கி அரைச்சு சூப்பரான ஒரு meen Kulambu வந்து அட்டகாசமா செஞ்சிருக்கோம். இது கூட ராகி களி வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டை சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நமக்கு குழம்புக்கும் ராகி களிக்கும் அப்பா செம்ம டேஸ்ட். வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா வதக்கிக்க போகிறோம். அதுக்காக ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். அதில் தாராளமாக கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு செய்ய போகிற குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் 150 கிராம் தக்காளியும் எடுத்திருக்கோம். எப்பவும் சின்ன வெங்காயமும் தக்காளியும் ஈக்குவலான குவான்டிட்டியில எடுத்து செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை முழுசா அப்படியே சேர்த்துக்கலாம். தக்காளி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எப்பவும் கட் பண்ணி தானே நார்மலா சேர்ப்பீங்க. நம்ம இன்னைக்கு தக்காளியையும் அப்படியே தான் சேர்த்து எண்ணெயில வதக்கிக்க போறோம். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருந்த வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துச்சு. தக்காளிலையும் பார்த்தீங்கன்னா மேல் தோல் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜ்ல நம்ம மசாலா வந்து சேர்த்துக்க போறோம். எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். என்னென்ன மசாலா அப்படின்னா மல்லித்தூள், சாம்பார் தூள், கறி மசாலா, மீன் வறுவல் பொடி, அப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு மசாலா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருந்த மசாலா வந்து நல்லா வதங்கி மசாலாவோட ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். கலரும் வந்து கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கும் மசாலாவோட கலர் எல்லாமே. அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதை தனியா எடுத்து வச்சேன்னா இப்ப நமக்கு குழம்புக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. பொதுவா meen Kulambu அப்படின்னாலே கண்டிப்பா நிறைய புளி வந்து நம்ம ஊற வச்சு கரைச்சிட்டு அப்புறம் தானே சேர்ப்போம். ஆனா நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே மசாலா வதக்கணும் இல்லையா, அதே கடாயிலேயே இன்னும் கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துட்டு புளியை வந்து எண்ணெயில போட்டு வதக்கி அப்படியே நம்ம அரைச்சிட போறோம். அப்ப அது வந்து இன்னும் நல்ல டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நம்ம ரொம்ப புளிப்பான பழைய புளி தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு புளி வந்து இந்த குழம்புக்கு தேவையானதா இருந்துச்சு. உங்களோட புளியில வந்து புளிப்பு கம்மியா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாவே நீங்க புளி சேர்த்துட்டு எண்ணெயில வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நீங்க நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா இந்த எண்ணெய், புளி இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜார்ல போட்டு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த குழம்புக்கு தேவையான மசால் வந்து சூப்பரா ரெடி ஆயிரும். நீங்க எப்பவும் போல வழக்கமா செய்யற மாதிரி புளியை ஊற வச்சு செய்யாம இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், அப்படியே அட்டகாசமா இருக்கும் டேஸ்ட்டு. வதக்குனது எல்லாம் சூடு ஆனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி.
மசால் மட்டும் வதக்கி அரைச்சி ரெடி பண்ணிட்டோம்னா இந்த குழம்பு டக்குன்னு குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்காக கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்து தாளிச்சுக்கலாம். கூடவே நம்ம கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த meen Kulambu நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டும் பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும்போது கொஞ்சம் வாசம் நல்லா இருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வதக்கி அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துக்க போகிறோம். அது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் அந்த மசாலாவையும் அலசிட்டு நம்ம தண்ணி சேர்த்து குழம்பை கூட்டி வச்சிட வேண்டியதான். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்க போகிறோம். எப்போவுமே கல் உப்பு சேர்த்து செய்யுங்களேன், குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், குழம்பெல்லாம் நம்ம இப்போ கூட்டி வச்சாச்சு. குழம்பு கொதிக்கட்டும். அதுக்காக ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். ஏற்கனவே மசாலா வதக்கி அரைச்சாதான் செஞ்சுருக்கோம், அதனால் பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. ஸோ குழம்பு மட்டும் நமக்கு கொதிச்சு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க மீனை வந்து சேர்த்துக்க வேண்டியது தான். நம்ம இன்னைக்கு குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா விரால் மீன் தான் வாங்கியிருந்தோம். இன்னைக்கு செம்பரம்பாக்கம் ஏரியில 1 கிலோ விரால் மீன் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் சொன்னாங்க. சரி, ஒரே 1 கிலோ மட்டும் வாங்கி அதை ஃபுல்லாக கட் பண்ணிட்டு 1 கிலோ விரால் மீன் ஃபுல்லாத்தையும் சேர்த்துட்டோம். அது கூட கொஞ்சம் ஜிலேபி மீனையும் சேர்த்துருந்தோம். தலைப்பகுதி மட்டும் இருக்கும் இல்லையா ஜிலேபி மீனுக்கு, அதை மட்டும் சேர்த்துட்டோம். ஸோ இன்னைக்கு எல்லா மீனையும் சேர்த்துட்டு நம்ம போட்டு குழம்பு வச்சுருக்கோம். குழம்பு வந்து நல்ல ஒரு டேஸ்டாக இருந்துச்சு. நீங்களும் இப்போ நான் சொன்னேன் இல்லையா அதே மாதிரி செஞ்சு பாருங்களேன். குழம்பு வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. மீன் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இன்னைக்கு இந்த குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராகி களி வந்து செஞ்சுருந்தோம். நேற்று வீடியோலே பார்த்தீங்கன்னா ராகி களி எப்படி சாஃப்டாக செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் போட்டிருந்தோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து கூட ராகி களி செஞ்சுட்டு அதுக்கு பர்ஃபெக்டாக இந்த meen Kulambu செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். அப்படியே சொல்லவே வேணாம், meen Kulambu வந்து அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருந்துச்சு. ராகி களி கூட கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பை.